உயிரியல் மற்றும் கணித பிரிவுகளை விட வணிக பிரிவில் அதிக ஈடுபாடு. சரி, அப்போ வணிக பிரிவில் தான் நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று வணிக பிரிவை தெரிவு செய்தேன். ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாம்லேயே நல்ல பெறுபேறுகள் பெற்றபடியாக கிரேட் டுவெல்விலேயே ஸ்கூல் நம்பிட்டு ரைட் அட்சயன் வந்து த்ரீ பெறுபேறுகள் எடுப்பார் என்று. எனது அம்மா இது வரைக்கும் நான் படிக்கிற காலத்தில் டிவி போட்டு நாடகம் பார்த்து என்னுடைய படிப்பை குழப்பினதே இல்லை. அதை நான் நீங்கள் முக்கியமாக சொல்ல வேணும். அங்கே இருக்கிற ஆசிரியர்களும் சரி மெயினியார்களும் சரி என்னை வந்து என்கரேஜ் பண்ண வேணும். அட்சயன் ரைட் உங்களோட பெறுபேறுகள் வந்து த்ரீ பெறுபேறுகள் நம்புறோம்ண்டு. நான் அங்கே ஸ்கூல் முடிச்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் எனக்கு அங்கே ஸ்கூலில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கிடச்சிது. பிஸ்னஸ் வந்து நீங்கள் நல்லா பாடமாக்கணும், அது வேறு வழி இல்லை. பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் வந்து டெக்னிக்ஸ், நீங்கள் டெக்னிக்ஸை வந்து நல்லா படி புரிஞ்சோன்னீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட கேள்வி வேணாலும் நீங்கள் செய்வீங்க. அடுத்து அக்கௌண்டிங் வந்து ப்ராக்டிஸ்.
சரி, அதே மாதிரி தான் இன்னொருத்தர் இருக்கார் அக்ஷயன், சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியை சேர்ந்திருக்கக்கூடிய மாணவன், வர்த்தக பிரிவு. ஒவ்வொரு துறைகள் ரீதியாக ஒவ்வொருவருக்கு பின்னால் கதை இருக்கு. மாவட்ட நிலை பத்தை பெற்றிருக்கிறார். பல்வேறு விதமான ஏனைய துறைகளோடு சேர்ந்து தன்னுடைய பயணத்தை சொல்றார். நீங்க ஆரம்பிங்க, உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய இந்த பெறுபர், அதன் பின்னால் இருக்கக்கூடிய நிலைகள்.
வணக்கம். முதலாவது ஐபிசி தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெறுபேறுகளுக்கு பின்னால் எனக்கு உண்மையாக இருக்கிறது வந்து என்னுடைய அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான். அம்மா அப்பான்னு சொல்லக்குள்ள என்னுடைய அப்பா வந்து இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேற்பட்ட வருடங்கள் வந்து இருபத்தஞ்சுக்கு மேலே வந்து கட்டாரில் வாழ்ந்துருக்கிறார். கட்டாரில் வந்து இப்போ வெளியாக்கள் சொல்லி அவங்களோட அப்பா அங்கே கட்டாருன்னு ஆ அப்போ நீங்கள் வெளிநாட்டு ஃபேமிலி தான் என்று சொல்லிடலாம். ஆனால் அங்கே கட்டாரில் வந்து எங்கள் அப்பா வந்து சரியான புழுதிகளுக்கு மோத்த சுற்றி கட்டி அப்படித்தான் எங்கள் அப்பா கடின கஷ்டப்பட்டு உழைச்சார். அடுத்து அம்மா வந்து நான் கிரேட் ஃபைவ் படிக்கக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டில் கால் முறிஞ்சிட்டு, ஆனால் அவன் அதுக்கு பிறகும் சிகிச்சை பெற்று வந்து கிரேட் ஒன்லேருந்து கிரேட் தேர்ட்டீன் வரைக்கும், கிரேட் ஃபைவ்ல ஆக்சிடென்ட் பண்ணிட்டா கிரேட் தேர்ட்டீன் வரைக்கும் என்ன இது வரைக்கும் வீதியில் சைக்கிளில் ஏறாமல் மோட்டார் சைக்கிள்லேயே பத்திரமாக ஏற்றி கொண்டு வந்து வீட்டை என்று அம்மா மட்டும்தான், அம்மா தான் என்னை இவ்வளவு பக்குவமாக வழிநடத்தி இருக்கிறார். அடுத்தது கல்வி க பாடசாலையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பா பாடசாலை அதிபர் அருட்பணி திரு திருமான் ஃபாதர் அவர்கள், அடுத்தது அருட்பணி மகன் அலோசியஸ் ஃபாதர் அவர்கள், இப்படி பலரும் என்னுடைய கல்வி பயணத்துக்கு உதவியிருக்கிறார்கள்.
சரி, அந்த பாடசாலைக்கு போகணும் என்ற லட்சியம், அங்கே இந்த துறைக்குள்ளே போகணும் என்ற லட்சியம், குடும்ப சூழல், இதெல்லாம் எப்படி எங்களோட பரீட்சையில் தீர்மானிச்சு?
இந்த துறைக்குள்ளே போகணுன்ற முடிவு வந்து நான் தரம் பத்துலேயே எடுத்துட்டேன். ஏனெண்டா கிரேட் சிக்ஸ் டு லெவன் வரைக்கும் நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன் நான். ஆனால் அந்த துறை இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்குள்ளே பாடசாலை என் கவனத்தை நான் பெறவில்லை. அதாவது வந்து பாடசாலை வந்து நான் நைனே எடுப்பேன் என்று பாடசாலையை எதிர்பார்க்கல. கிரேட் டென் படிக்கக்குள்ள நான் பாஸ்கெட் பாட செலெக்ஷனில் வந்து நான் வந்து கொமர்ஸ் செலக்ட் பண்ணான். ஏஎல் பருவர் சாரி ஓஎல் பருவர்கள் வந்து செவன் ஏ டூ பி. அப்போ நான் அப்போக்கி யோசிச்சிட்டேன், ரைட், அப்போ நான் கொமர்ஸை தெரிவு செஞ்சால் பாடசாலையுடைய கவனத்தை ஈர்க்க எனக்கு வந்து என்னடா எனக்கு என்ன சொல்கிறது மன கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஏனைய பாட மாணவர்கள் மீது வந்து பாடசாலை கவனம் செலுத்தியது, இவன் நைனே எடுப்பான் என்று பாடசாலை நம்பியது. ஆனால் என்னை பாடசாலை நம்பவில்லை. நான் அதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்போக்கி என்னிட்ட இல்லை. சரி, அப்போ வணிக கல்வி தெரிவு செய்ய எனக்கு வணிக கல்வி மேல் அதிக ஈடுபாடு, உயிரியல் மற்றும் கணித பிரிவுகளை விட வணிக பிரிவில் அதிக ஈடுபாடு. சரி, அப்போ வணிக பிரிவில் தான் நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று வணிக பிரிவை தெரிவு செய்தேன். அதே மாதிரி வணிக பிரிவிலேயே தரம் பன்னெண்டு படிக்கும்போது பாடசாலையின் நான் ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாம்லேயே நல்ல பெறுபேறுகள் பெற்றபடியாக கிரேட் டுவெல்லேயே ஸ்கூல் நம்பிட்டு ரைட் அட்சயன் வந்து த்ரீ பெறுபேறுகள் எடுப்பார் என்று.
அதுக்கு பிறகு படிக்கக்கூடிய விஷயம், குடும்ப சூழல் எப்படியெல்லாம் இதுக்கு பங்களிப்பு செய்திச்சு?
குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் நான் இதில் பெருமைப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், எனது அம்மா இது வரைக்கும் நான் படிக்கிற காலத்தில் டிவி போட்டு நாடகம் பார்த்து என்னுடைய படிப்பை குழப்பினதே இல்லை. அதை நான் இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டும். அம்மா வந்து எப்பவும் நான் காலமாக படிக்கணும்னாலும் சரி எப்போனாலும் சரி அம்மா என் கூடவே இருப்பாள். நான் படிக்க நான் அவள் தெரியும் நான் படிப்பேன், ஆனால் இருந்தாலும் சில கவன கலைப்பான்கள் இருக்குமென்றதுக்காக, அதாவது நான் யோசிச்சு கொண்டிருப்பேன் வேறு வேறு பிரச்சனைகள், இப்போ அப்பா அப்பா நான் சரி நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன், அம்மா கூடவே இருந்து நான் படிக்கிறேனா இல்லையாண்டு அவளுக்கு காலையில் அது. ஆனால் இருந்தாலும் அவள் அவள் ஓய்வெடுக்காமல் என்னை பக்கத்திலே இருந்து நான் படிக்கிறத வழியாக பார்த்து கொண்டிருப்பேன்.
பள்ளிக்கூடம் என்ன செய்திச்சு?
பள்ளிக்கூடம் வந்து அதீதமாக நம்பிட்டு அந்த நம்பிக்கையை காப்பாற்றணுமென்றதுக்காண்டி நான் கடினமாக முயற்சி செய்தேன். பள்ளிக்கூடத்தில் வந்து நான் டெபியூட்டி ஹெட் ப்ரிஃபெக்டாக இருந்தேன். நான் அப்போ பள்ளிக்கூடம் வந்து எனக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்துச்சு, ரைட் நீ செய்யக்கூடிய மாணவன் இந்த பதவியும் வைத்துக்கொண்டு. அப்போ அந்த பதவிக்காகவும் பாடசாலையின் மேல் வைத்த நம்பிக்கை, ஆனால் முதல் சொன்னது போல் எங்களோட கல்லூரி அதிபர் நம்பினார். இவர் நான் லெவன் வரைக்கும் என்ன நம்ப பாடசாலையின் கவனத்தை பெறாத நான் ஏஎல்ல என்னுடைய க பாடசாலையின் மீது கவனம் செலுத்தினார். ஏனெண்டா ஹச்என் வந்து செய்யக்கூடியவன். அதால் பாடசாலையினுடைய பெ பெயருக்காகவும் எல்லாரும் வச்ச என்னோட நம்பிக்கைக்காக நம்பிக்கைக்காகவும் நான் இந்த பெறுபவர்களுக்காக கஷ்டப்பட்டேன்.
பத்தோட பதினொன்று இருக்கிறத விட தனியே வந்து ஒரு அடையாளப்படுத்தப்படுதல் என்பது சில இடங்களில் சாத்தியமே இல்லை. நாங்கள் எங்களோட திறமைகளையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் எங்களை நிரூபித்தா மாத்திரம்தான் எங்களுக்கு ஒரு பேரோ எங்களுக்கு ஒரு அடையாளமாக அந்த இடத்துல வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் அது வரையும் அடையாளப்படுத்தப்படலை, அந்த கவலைலாம் இந்த துறைக்கு போனீங்க அப்படின்ற விஷயத்தை சொல்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு உதவி சிரேஷ்ட மாணவர் முதல்வர் பதவி கிடைக்குது, பாடசாலை சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு அழுத்தம் ஒன்று ஏற்கனவே இருந்ததை விட கொஞ்சம் கூடவா இருக்கும். நீங்கள் பெறுவர் எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டம் அதை தாண்டி மாறியே போக இயலாது. அதுக்கு பிறகு எப்படி படிச்சீங்க?
நான் வந்து டெப்யூட்டி ஹெட் ப்ரிஃபெக்டாக இருக்கக்குள்ள எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து நிறைய பாசிட்டிவான என்கரேஜஸ் இருந்தது. நான் டெப்யூட்டி ஹெட் ப்ரிஃபெக்டாக இருந்ததால் ஸ்கூல் முழுக்க நாங்கள் வந்து சூப்பர்வைஸ் பண்ணோம். அப்போ சூப்பர்வைஸ் பண்ணக்குள்ளே கிரேட் ஒன்லேருந்து நாங்கள் படித்தபடியாக அங்கே இருக்கிற ஆசிரியர்களும் சரி மெயினியார்களும் சரி என்னை வந்து என்கரேஜ் பண்ணுவேன். அச்சயன் ரைட் உங்களோட பெறுபவர்கள் வந்து த்ரீ பெறுவர்கள் நம்புறோம்ண்டு. நான் அங்கே ஸ்கூல் முடிச்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் எனக்கு அங்கே ஸ்கூலில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கிடச்சிது. அந்த பாசிட்டிவிட்டி மற்ற என்னுடைய சக மாணவர்களும் என்னோட நல்ல உதவி செஞ்சார்கள். அப்படி அந்த எங்கள் பள்ளிக்கூடத்தில் நான் விசேஷமாக சொல்ல வேண்டியது வளமான ஆசிரியர்கள். அந்த வளமான ஆசிரியர்கள் என்னை நல்லா கற்பித்தார்கள். மற்றது நான் பாடசாலையில் கற்கும் போது நான் பிற மாணவர்களுக்கு கற்பித்தேன். அப்படியே படிப்பிக்க வழிகிட்டேன்.
படிக்கக்குள்ளே நீங்கள் படிப்பு படிக்கிறீங்க.
அது வந்து இப்போ சில ஆசிரியர்கள் வராத த தருணத்தில் எங்களோட வைஸ் ரெக்டர் வந்து சொல்லுவார், அச்சா நீங்கள் படிப்பீங்கன்ட்டு. அப்போ எனக்கு அது ரிவிஷன் மாதிரி இருக்கும். நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ என்ன அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில ஆட்கள் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பாங்க, நீங்கள் என்னன்றீங்க. இப்போ டெக்னிக்ஸ் எல்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கக்குள்ள அது வந்து எனக்கு எனக்கும் என்ன வந்து ஞாபக சக்தி அதிகரிச்சிருக்கு.
சரி, உங்கள் நண்பர்களுக்கு தான் சொல்லிக் கொடுத்தீங்க. அடுத்த தலைமுறை வரக்கூடிய ஆட்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன நுட்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கலாம் தானே?
அடுத்த தலைமுறைக்கு வர வேண்டிய ஆட்களுக்கு நான் சொல்ல வேண்டிய என்னென்னா, நான் படித்தது வந்து காமர்ஸ். காமர்ஸில் இருக்கிற பாடம் மூன்று, பிஸ்னஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டிங். இதில் மூன்று பாடத்துக்கும் மூன்று விதமாக படிக்கணும். பிஸ்னஸ் வந்து நீங்கள் நல்லா பாடமாக்கணும், அது வேறு வழி இல்லை பிஸ்னஸ். எக்கனாமிக்ஸ் வந்து டெக்னிக்ஸ், நீங்கள் டெக்னிக்ஸை வந்து நல்லா படி புரிஞ்சோன்னீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட கேள்வி வேணாலும் நீங்கள் செய்வீங்க. அடுத்து அக்கௌண்டிங் வந்து ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் நல்ல டைமிங் இருக்குது. டைமிங் அக்கௌண்டிங்கில் எங்களுக்கு டைமிங் முக்கியம். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா அக்கௌண்டிங்காக நல்லா எல்லாம். ஐசிடி பற்றி எனக்கு தெரியல என்னென்று.
சரி, இந்த இலட்சியங்களுக்கு பிறகு ஒரு அடையாளப்படுத்தணும், ஒரு துறைக்குள்ளே வாரீங்க, உங்களை இப்போ நிரூபிச்சிட்டீங்க. பெருபர் வந்திருக்கக்கூடிய நேரம் சொன்னீங்க, அப்பா கஷ்டப்பட்டு அங்கே வேலை செஞ்சார், அம்மா கால் முறிஞ்ச நேரத்தில் வந்து உங்களை கவனமாக பார்த்துக்கொண்டாங்க, பள்ளிக்கூடம் ஒரு பொறுப்பை கொடுத்துச்சுது. இவர்கள் எல்லாம் பெறுபருக்கு பிறகு என்ன மாதிரி அதை எடுத்துக்கொண்டார்கள்?
உண்மையிலேயே அவர்களுக்கு உண்மையாக சந்தோஷம். அப்பா வந்து அப்பா இப்போ லீவில் வந்து நிற்கிறார். அப்பா சரியான சந்தோஷம் தான். இருபத்தஞ்சி வயசு கஷ்டப்பட்டதையே அப்பா மறந்து சரியான சந்தோஷப்பட்டு எல்லாரும் அவரோட உறவினர்கள், அம்மாவோட உறவினர்கள் எல்லாருக்கும் எடுத்து சந்தோஷப்பட்டு கொண்டு.
சரி, திருப்பியும் அவர் போகிறார் தன்னுடைய வேலைக்காக.
ஓ,
சரி, உங்களுடைய லட்சியம் எப்படி இருக்குது?
என்னுடைய லட்சியம் என்னவென்றால், இப்போது நான் பட்டய கணக்காளருக்கு படித்து கொண்டிருக்கிறேன். இன்னும் யூனிவர்சிட்டிக்கு ஃபஸ்ட் ஃபார்ம் போட்டிருக்கிறேன். இன்னும் வரையில் ஃபஸ்ட் ஃபார்ம் கிடைச்சாலும் ஒரு டிகிரியோட பட்டய கணக்காளருக்கு சேர்த்து படித்து கொண்டிருக்கேன்.
சரி, இலக்குகள் இலட்சியங்கள் வெற்றி பெறணும். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகள் ஒவ்வொரு தீர்மானிக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த வேலையில் வந்து நீங்கள் இந்த பெறுபருக்கு பின்னாக நன்றி சொல்ல விரும்புறீங்க?
பெறுவதற்கு பின்னாக முதலாவது என்னோடய குடும்பம், அடுத்தது என்னுடைய பாடசாலை, அடுத்த விசேஷமாக என்னுடைய மாமா ஒரு ஆள் இருக்கிறார், பாலகுமாரன் மாமா மற்றும் ராஜகாந்தன் மாமான். அவர்கள் வந்து என்னுடைய ஏஎல் பரீட்சை கிட்ட நல்லா என்னை ஊக்கப்படுத்தினார்கள். அது வந்து முக்கியம், மிக முக்கியமானது. ஏன்னா நான் வந்து குடும்ப சூழல் வந்து அப்பா கஷ்டப்பட்டு இருந்து எங்கே அப்படி இருக்கக்குள்ள அவர்கள் வந்து சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய கல்வி பின்னணி என்னென்றாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று என்னை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணவர்.
பெறுபர்களுக்கு பிறகு அழைக்கிற சொந்தங்களை விட பெறுபருக்கு முதல் பார்த்து கொள்ளக்கூடிய சொந்த சொந்தங்களை தான் சேர்த்து வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால், இவன் விட்டு நல்லா நடக்குதா அல்லது இவன் விட்டு ஒன்று நல்லா நடந்துடக்கூடாதுன்னு சோசிக்கக்கூடிய. இப்போ பொதுவாக எல்லா இடத்துலையும் அப்படி இல்லாவிட்டாலும் கூட நிறைய இடத்துல இது போன்ற சம்பவம் இருக்குது. அதுவரை யாருமே தேட மாட்டாங்க. ஒரு நல்ல பெறுபர் அல்லது பெறுபர் வந்ததுக்கு பிறகு தான் இவருக்கு என்ன அவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி தேடக்கூடிய நிறைய பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள வந்து அதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சவால்களை தாண்டியும் எங்களால் வெற்றி பெற முடியும் என்கிற கதைக்களங்களை தான் இந்த நிகழ்ச்சி இன்றைய நாளில் பேசியிருக்கிறது. குறிப்பாக வெவ்வேறு தளம் சார்ந்து, வெவ்வேறு பாடசாலைகள் சார்ந்து, வெவ்வேறு சூழல் நிலைமைகள் சார்ந்து அதிலிருந்து மேலேறி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாருக்குமே நிறைய இருக்கு. எனக்கு இதுதான் கட்டுப்பாடு, இந்த எல்லைக்குள்ள தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த விதந்துரைகளுமே கிடையாது. அதுபோலதான் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றக்கூடியவர்களுக்கும் அது போன்ற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இது போன்ற கதைக்களங்களுடையவர்களை நிகழ்ச்சி சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கிறது என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு இணைகளுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.